Hello friends, welcome to Barathi vizhigal. இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான ஒரு தகவலை தாங்க நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களோட உறவினர்களுக்கு கூட பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்ம மகளிர் உரிமை தொகைக்கு லாஸ்ட் டேட் என்னைக்கு அப்படின்ற முக்கியமான அப்டேட் எல்லாம் வந்திருக்கு. அதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டோம் அது அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் நமக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றதே தெரியாது. அதனால் இந்த வீடியோவில் ரொம்பவே முக்கியமான தகவல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க அப்படின்னா தான் நான் வீடியோ போட்டேன் அப்படின்னாக்கா அடுத்த ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடைசி நாளை வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த வாய்ப்பு வந்துட்டு நமக்கு திரும்ப கிடைக்குமா அப்படின்னாக்கா அது கேள்விக்குறிதாங்க. ஏன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து ஆரம்பித்து 2 வருஷம் ஆகிடுச்சு. 2 வருஷமே பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான மக்கள் வந்து 1000 ரூபாய் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா தகுதிகளும் இருந்து 2 வருஷமாக நம்மளால் பணம் வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த வருஷம் வந்துட்டு 2 வருஷம் கழிச்சு 3வது வருஷத்துல தான் பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு முகாம்கள் வந்து போட்டாங்க. அந்த முகாம்கள் போட காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வருஷம் வரப்போகிற எலெக்ஷன் தாங்க. இதுக்கப்புறம் எப்போ எலெக்ஷன் வரும், நமக்கான வாய்ப்புகள் எப்போ வரும் அப்படின்றது தெரியாது. அதனால கிடைச்ச வாய்ப்புகளை நம்ம தவற விடாமல் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு அங்கே போயிட்டு உங்களோட விண்ணப்பத்தை வந்துட்டு பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்டு வாங்க. இன்னமும் பல பேர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எங்கே நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல, யார்கிட்ட போய் நாங்கள் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னும் பல பேர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் போய் விண்ணப்பிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமும் எங்களோட ஃபார்மில் நிறைய தப்புக்கள் இருக்குது, நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமான பதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எங்கே நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல தாசில்தார் ஆஃபீஸில் போய் கேளுங்க, பஞ்சாயத்து ஆஃபீஸில் கேளுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வார்டு மெம்பர் யாருன்னா இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட போய் கேளுங்க. நீங்கள் கிராமத்து சைடில் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்கள் தலைவர்கிட்ட போயிட்டு கேளுங்க. ஏன்னா முதல்ல வந்துட்டு முகாம் போடுறோம் அப்படின்னாக்கா அந்த முகாமை ஏற்பாடு செய்ய வேண்டியவங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த பகுதிகளில் பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள்கிட்ட தான் முதல்ல வந்துட்டு கடிதம் எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த முகாமை வந்துட்டு கரெக்டாக நடத்தி கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் போய் கேள்வி கேட்க வேண்டிய ஆள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஓட்டு போட்ட உங்கள் வார்டு மெம்பரோ, அப்படி இல்லைன்னா தாசில்தார் ஆஃபீஸோ, அப்படி இல்லைன்னா உங்கள் ஊர் தலைவரோ, இவங்க கிட்ட போய் கேட்டிங்கனாலுமே எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க. இன்னும் ஒரு 4-5 நாள் தான் இருக்குது. இன்னும் ஒரு முகாம் 2 முகாம் போடுறதுக்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது. அதே மாதிரி முகாமில் போயிட்டு அவசர அவசரமாக விண்ணப்பிக்கும் போது ஏதாச்சும் ஒன்றத்தை விட்டு தப்பு தப்பாக எழுதி வச்சுட்டு வந்துடுறீங்க. அப்போ விண்ணப்பிச்சும் நமக்கு அந்த பலன் இருக்காது. அதனால நீங்கள் வீட்டில் இருந்து போகும்பொழுதே உங்களோட ரேஷன் கார்டு எடுத்துகிட்டு போங்க, ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க, பேங்க்கு பாஸ்புக் எடுத்துகிட்டு போங்க, உங்ககிட்ட இபி பில் இருந்துச்சுன்னா இபி பில் கொண்டு போங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கேஸ் பில் தேவைப்படாது, கேட்டாலும் கேட்பாங்க, அதனால் கேஸ் பில்லும் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு தனியாக ஸ்டாப்லர் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு செக் பண்ணி அவங்க கிட்ட கொடுங்க. ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அங்கே போனதுக்கப்புறம் அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபார்மை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அந்த ஃபோட்டோவை நீங்கள் முகாம்லேருந்து வெளியே வந்த உடனே எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போங்க. சப்போஸ் உங்களுக்கு அதில் எதனா தப்பு தெரிஞ்சுது அப்படின்னா உடனே போய் நீங்கள் திருத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வருத்தப்பட்டு ஒரு புண்ணியம் கிடையாதுங்க. என்னோடய ஆதார் நம்பர் மாறி போச்சு, ரேஷன் கார்டு நம்பர் மாறி போச்சு அப்படின்னாக்கா திருப்பி போய் நம்ம விண்ணப்பிக்கிறதுக்கு நாள் கிடையாது. ஏன்னா இந்த மாதம் 30ஆம் தேதியோட கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் முகாம் போடுவாங்களா அப்படின்றது வந்துட்டு நமக்கு இன்னும் தகவல் வரலைங்க. இப்போ வரைக்கும் போட்டுட்ருக்காங்க அப்படின்னும் போது நம்ம அதை பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம், தவிர்த்து இதுக்கப்புறம் போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். நான் போட்ட எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன், ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணி எழுதி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கும் நல்லது. அதே மாதிரி நீங்கள் தப்பு பண்ணலை அப்படின்னா கூட அந்த ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு அவசரத்தில் எதனா தப்பாக எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால் ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா, அக்கா, மனைவி, பக்கத்து வீட்டுக்காரங்க யார் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது வந்துட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாய் வருது அப்படின்னாக்கா அது அவங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் விண்ணப்பிச்சு 45 நாள் ஆகுது, 60 நாளைக்கு மேலே ஆக போகுது, இன்னும் எங்களுக்கு SMS வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் போட்டுட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமான தகவல் வந்துட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். இருந்தாலும் மறுபடியும் ஒரு முறை உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களோட எந்த டவுட்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சிஎம் ஹெல்ப்லைனுக்கு போய் கேட்டிங்க அப்படின்னா தான் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் வந்துட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சு ஒரு மெசேஜ் தான் வந்தது, உங்களோட குடும்ப அட்டை நம்பர் போட்டு உங்களோட விண்ணப்பம் ஏற்கப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா உங்களுக்கான தகவல் எதுவுமே சிஎம் ஹெல்ப்லைனில் கிடைக்காதுங்க. ரெண்டு மெசேஜ் வரணும். உங்களோட மனு எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா பரிசீலனையில் உள்ளது அப்படின்ற மெசேஜ் வந்துச்சு அப்படின்னாக்கா வந்து ஒரு 45 நாள் கழிச்சு தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த மாதம் 1000 ரூபாய் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா 1100க்கு கால் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு மனு எண் வந்திருக்கு, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களோட ஃபார்ம் டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க வந்துட்டு சொல்லிடுவாங்க. இப்போ எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிடுவாங்க. அதனால் ஒரு மெசேஜ் வந்தவங்க வந்துட்டு சிஎம் ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா அவங்க எந்த தகவலும் சொல்ல மாட்டாங்க. 45 நாள் ஆயிடுச்சுங்க, இன்னும் எங்களுக்கு எந்த மெசேஜ் வரல அப்படின்னு கேட்டால் கூட வெயிட் பண்ணுங்கள், ஃபார்ம் நிறைய இருக்குது அப்படின்றதுனால அதை வந்துட்டு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு அதிகாரிகளுக்கு லேட் ஆகுது, எல்லாருமே இப்போ கள ஆய்வில் இருக்கிறாங்க, ஃபோன் பண்ணியும் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா வெயிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக போயிட்டு இந்த ஒரு வாரத்தில் யார் யாரெல்லாம் வந்துட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இந்த விண்ணப்பத்தை கொடுக்கலையோ மறக்காமல் போய் கொடுத்துட்டு வாங்க. விண்ணப்பம் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அடுத்த கட்ட நடவடிக்கையாக எதுனா செய்ய முடியுமோ. விண்ணப்பிக்கவே இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு பணம் வர வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு தான் நமக்கு அர்த்தம். நமக்கு ஏதாச்சும் ஒரு தப்பு மிஸ்டேக் ஆனால் கூட நமக்கு கரெக்ஷனுக்கு டைம் கொடுப்பாங்களே தவிர்த்து புதுசாக விண்ணப்பிக்கிறதுக்கு வந்துட்டு எந்த டைமும் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால் மறக்காமல் கடைசி வாய்ப்பை தவற விடாமல் போயிட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களோட விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுங்க. உங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வேலையை செய்யணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா பயனுள்ள தகவல்லாம் உங்களை வந்து அடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.